முற்றிலுமாக மாநகராட்சி சார்பாகவே எடுத்து சென்று அங்க வைக்கப்படும் அப்படின்றத தெரிவித்துக்கிறேன். இந்த பகுதியில் வந்து இன்றைக்கு இந்த திட்டத்தை வந்து பெருநகர சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட துணை மேயர் அண்ணன் அவர்களும், பெருநகர சென்னை மாநகராட்சி ஆணையர் அவர்களும், மண்டலம் 5க்குட்பட்ட மண்டல குழு தலைவரும், 58வது வார்டு மாமன்ற உறுப்பினரும் உடனிருந்து இப்பணியை துவங்கி வைத்திருக்கோம்.
மேடம், ஏற்கனவே மழை நீர் வடிகால் பணிகள் வந்து நடந்துட்டு இருக்கு. பட் அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த பயன்பாடு ஏன் கொண்டு வரோம், என்ன நோக்கத்துக்காக கொண்டு வந்திருக்கோம்? ஏன்னா 30 கோடி ரூபா பணம் கொடுத்து ஏற்கனவே பல ஆயிரம் கோடி பணம் கொடுத்து அந்த
மழைநீர் வடிகால் பணிகள் வேற, தூர்வாரும் பணிகள் வேற. மழைநீர் வடிகால் பணி அப்படின்றது சென்னை மாநகராட்சி முழுவதுமாகவே சேரக்கூடிய மழை நீர்கள் எல்லாமே வெளியேறதுக்கான ஒரு வழிவகை தான் மழைநீர் வடிகால் பணிகள் வந்து துவங்கப்பட்டு இன்றைக்கு சென்னை மாநகராட்சியில் முற்றிலுமாக அந்த பணி வந்து நிறைவு பெற்று வருகிறது. இன்றைக்கு நீங்க பாத்தீங்கன்னா இது தூர்வாரும் பணி. இப்போ சாலையில இருக்கக்கூடிய நம்ம முடிந்த மழைநீர் வடிகால் பணிகள்ல கூட வந்து நிறைய டிராபிக் இஷ்யூ இருக்கு, பொல்யூஷன் அதிகமா இருக்கு. இன்னைக்கு சென்னை மாநகராட்சி பாத்தீங்கன்னா அதிக மக்கள் பெருக்கம் இருக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது அந்த மழைநீர் வடிகால்ல வந்து மண்ணு நிறைய தேக்கம் வருது, ஸ்லட்ஜஸ் இருக்கு, குப்பைகள் இருக்கு அப்படின்னு நிறைய இருக்கு. இதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணாதான் நம்ம மழைக்காலங்கள்ல வந்து சாலையில தேங்கக்கூடிய தண்ணி எல்லாமே இந்த மழைநீர் வடிகால் மூலியமா வந்து கெனாலுக்கு ரீச் ஆகும்ன்றதுனால தான் டீசல்டிங் ஒவ்வொரு ஆண்டுமே பண்றது.
மொத்தமே 3 ரீஜனுக்கு 30 கோடி ரூபா ஒதுக்கி இருக்கோம். இந்த மாதிரி மிஷின்ஸ் வந்து போதுமானதா இருக்குமா? ஏன்னா 30 கோடிக்குள்ளேயே அது சரி பண்ண முடியும் நம்புறீங்களா? தூர்வாரக்கூடிய
இன்றைக்கு கண்டிப்பாக இது வந்து இத்தனை ஆண்டுகள் வந்து நம்ம மேனுவலா வந்து பண்ணிட்டு இருந்தோம். இப்ப இந்த இயந்திரம் பாத்தீங்கன்னா அது அதிக ப்ரெஷர்ல வந்து எடுக்கிறது, ஒர்க்கும் வந்து ஃபாஸ்டா நடக்கும். இப்ப இன்றைக்கு வந்து 6 வாகனங்கள் வந்து கொடுத்துருக்குறோம், 20 வாகனங்கள் வந்து வர இருக்கிறது. முதல் கட்டமாக இன்றைக்கு ரீஜனுக்கு 2 6 கொடுத்துருக்குறோம்.
மழை நீர்
மந்த்லி டீசல்டிங் ஒர்க் போகணும்ட்டு ஏற்கனவே ஒரு ஆர்டர் கொடுத்துருந்தோம். இப்போ டீசல்டிங் ஒர்க்கை மறுபடியும் ஸ்பீடப் பண்ணியிருக்கோம். ஒர்க்ஸை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ஏதாவது டெட்லைன் கொடுத்துருக்குறோமா மழைக்கு முன்னாடி?
இல்ல, எப்பவுமே செப்டம்பர் தான் டெட்லைன். செப்டம்பர் 30 வரலும் தான் டெட்லைன் வைப்பாங்க மாநகராட்சி சார்பா. ஏன்னா அதுக்கப்புறம் மழை எப்போ வரும் நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாதுன்றதுனால இந்த ஆண்டும் வந்து செப்டம்பர் தான் டெட்லைன் வச்சு.
மேடம்,
தவெக சார்பில் நடைபெற்ற போராட்டத்தில் சிவானந்தா சாலையில தடுப்புகள்லாம் சேதப்படுத்தப்பட்டிருக்கு. இன்னைக்கு காலையில அபிஷியல்ஸும் பார்த்துருக்காங்க. ஏதாவது ஆக்ஷன் எடுத்திருக்கோமா சென்னை மாநகராட்சியில்? அவங்க சரி பண்றதுக்கு லெட்டர் எழுதியிருக்காங்க உதவிக்குடி.
இல்ல, சென்ட்ரல் மீடியன் பொறுத்த வரைக்கும் மாநகராட்சி சார்பாக தான் அந்த கட்டமைப்புகள் வந்து செய்யணும். அவங்க சார்பாகவும் தெரிவித்திருக்கிறாங்க. எந்த ஒரு நிகழ்வா இருந்தாலும் இது என்ன இருந்தாலும் பப்ளிக்கோட திங்ஸ் எதுவுமே சேதாரம் ஆகாத அளவுக்கு நடைபெறணும்.
இப்ப ஆகியிருக்கு, பெனால்டி போட்டிருக்கோம், போட போறோமா?
இல்ல மேடம், இப்ப சேதாரம் ஆயிடுச்சு, அதை வந்து மாநகராட்சி எங்க கிட்ட கொடுத்தீங்கன்னா நாங்க வந்து அதை சரி பண்றோம், அதுக்கு செலவாகிற பணத்தை நாங்க தரோம் அப்படின்னு சொல்றாங்க.
மாநகராட்சி சார்பா வந்து கட்டமைப்புகள் இருக்கு. அவங்க வந்து நமக்கு நாமே திட்டத்தின் மூலியமா வந்து செய்யலாம்.
இல்ல, நீங்க பெனால்டி ஏதாவது சார்ஜ் இந்த மாதிரி திடீர்னு ஒருத்தர் வந்து இந்த மாதிரி பண்ணும்போது பெனால்டி சார்ஜஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கொண்டு சென்று அது விதிகளுக்கு உட்பட்டு தான் செய்ய முடியும்.
பெனால்டி சார்ஜஸ் பண்ண முடியாது. கண்டிப்பா எந்த ஒரு நிகழ்ச்சியா இருந்தாலும் சரி, அது பொதுமக்களுக்கு பயன்பாட்டுல இருக்கக்கூடிய பொருட்கள் வந்து சேதமில்லாத நடத்துறது தான் வந்து எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் நல்ல மரியாதையா இருக்கும்.
மேடம், இப்ப சேதம் ஆயிடுச்சு மேடம், இப்ப சேதம் ஆயிடுச்சு, ஆனதுக்கு பெனால்டி போடுவோமா போட மாட்டோமா?
இல்ல, பெனால்டி அது வேணா முடிவுகள் எடுக்கப்படும்.
இல்லை, அதை வந்து
ஆனா அவங்க தரப்புல வந்து பெனால்டி போடுறதை விட இதுக்கப்புறம் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை இந்த மாதிரி பொதுமக்கள் எதுவும் பாதிக்கக்கூடாது.
வார்ன் பண்ணி விடுறீங்க, அவ்வளவுதானே? வார்ன் பண்ணி விடுறீங்க.
ஆட் பண்ணி விடுறதுன்னு இல்லை, அது அரசின் கவனத்துக்கு வந்து
நீங்க சொன்னீங்க வார்ன் பண்ணி விடுறீங்கன்னா.
இல்ல, நீங்க
அரசு கவனத்துக்கு வந்து விதிகளுக்கு உட்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும்.
ஓகே, நடவடிக்கை எடுக்கப்படுமா சார்?
விதிகளுக்கு உட்பட்டு.
Okay, thank you.